தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பக்தி பாடல். தன்னே நானே தானே தானே நானே தானே. திருச்செந்தூரில இருப்பவராம் சிவசக்தியின் பாலனாம் சன்னியமாம். திருச்செந்தூரிலே இருப்பவரா சிவசக்தியின் பாலனாம் செந்திவேலன். ஐயா செந்திருமாலவன் மருமகனாம் சேமங்கள் காப்பவன் செந்திவேலன். சூரனை வென்றவன் வேலவனாம் சுப்பிரமணியனோ ஆனவனாம். தன்னனை நானே தானனே தானன நானே தானனே. தோகை மயில் நல் வாகனன்னாம் தோகை மயில் நல் வாகனன்னாம் தேவர் கூரைகளை தீர்த்தவராம். நெற்றி கண்ணில நாள் பிறந்தவராம் நீலமயில்லவர் வாகனமாம். நீலகண்டனின் தன் மகனாம் நம நினைத்த வரங்களை தருபவராம். தன்னன்ன நான் நானே தானனே தானன்ன நான் நானே தானே.